நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான ஜெர்சி, செவல சட்டைன்னு நினைக்கிறேன். பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, மடி எல்லாமே திரண்டு இருக்கு. வத்த கறவையில தான் சேருன்னு நினைக்கிறேன். அண்ணா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு மாடு வாங்குறதுக்கு. அதனால அப்படியே அந்தல போயிடுவோம். அப்படியே இந்தல பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஜெர்சி, ஜெர்சியா ஹெச்எப், அது ஹெச்எப்பு, ஹெச்எப்லேயே மொட்டை மாடு. இது என்ன ரேட்மா வரும்? ஆ, ஐம்பது ரூபா. இருங்க ஒரே ஒரு நிமிஷம். ஐம்பது ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா, ஒரு அஞ்சு லிட்டர் பால் கறக்கும், பத்து லிட்டர் வரும்.
வத்தக்கறவையா?
ம்,
நீங்க எப்படி வியாபாரியா?
வியாபாரி தானே.
எங்கிருந்து வரீங்க?
ஆ, முதுனாயம்பட்டி சேலம்.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு?
எட்டு மாடு கொண்டு வந்துச்சுன்னா மூணு இருக்குது இன்னும்.
இன்னும் மூணு இருக்கு.
ம், மூணு இருக்குது.
இது வந்து என்ன ரேட் வருங்க இந்த சவள சட்டை?
இது நாற்பத்தஞ்சு ரூபா வரும். மூணு மாதம் செனையாக இருக்குது.
நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேட்.
ம், பால் ஒரு மூணு மூணு லிட்டர் கறக்குங்க.
அது அந்த இருக்கிறது உங்களுதா?
ஆமாம், அது நம்மளுதாங்க.
அது காரியில சேருமா?
அது ஜெர்சிங்க, ஜெர்சி கிராஸ். ஆமாம்.
ஜெர்சிலே காரி, ஜெர்சிலே காரி.
ம், சிந்தி டைப்பில் வரும்.
சனையா?
பத்து கறவை தான்.
மாடுகள்லாம் பெருமுட்டு வரும்.
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குதுமா?
இது ஒரு எட்டு லிட்டர் வரணும்.
பத்து கறவையிலே எட்டு லிட்டரு.
ஆமாம் ஆமாம். எப்படின்னு சொல்லுங்க. முடிவு பண்ண முடியாது. ஆளு கேட்டுட்டு இருக்கிறேன், கேட்டு வியாபாரம் நின்றுட்டு இருக்கு, கேட்குற வியாபாரம் நின்றுட்டு இருக்குது.
நீ கேட்குற கேட்கறது இல்லை.
நான் உனக்கு என்னைக்குமே மாடு கொடுத்ததில்ல, சந்தோஷமா கொண்டு போ.
நம்ம நேரத்துக்கு கேட்க
மாடு நாலு மாசம் செனையா இருக்குது, சரிங்களா?
மாடு சனி இருந்தா போதும்.
செனை கேரண்டி. செனை இல்லைன்னா அடுத்த வாரம் நீ கொண்டு வந்துருவோம். பணத்துக்கு நம்ம பணம் தரேன், பணத்துக்கு பணம் தரேன்.
ஏமா என்ன பண்றீங்க? நாளைக்கு கேட்குறாங்க கேட்குறேன் சொல்லியாச்சு. அது போதும்.
பெருசாலாம் நீ சொல்ல சொல்லி கொண்டு போய் கட்டினா போனா ஒரு வியாபாரம் உனக்கு ஒண்ணு ஒரு மாடு கொடுக்குறேன். ஏன்னா வெறும் மாடான செனை இருக்குதுங்க. செனை இல்லைன்னா நீ மாட்டுக்கு மாடு பணம் தரேன் நான். முறிக்க வேணாம், நீ நிஜமா உனக்கு நான் என்னைக்கும் மாடு கொடுத்துல ஒரு மாடு கொடுக்குறேன்ற ஒரு பிரியம் இருக்கிறத பாத்துக்கோண்ணா.
மாடு மாடு ஆயிரம் சரி நான் விற்கோம்ல.
ஆமா ஆமா,
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்கண்ணா.
எத்தனை மாடுகள் கைவசம் இருக்கு இது போக?
நான் நம்மகிட்ட வாரம் ஒரு இருபது இருபத்தஞ்சு மாடு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். ம்,
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நம்ம சிந்தாமணி போவாங்க, உங்கள் வீக்கோட்டா சந்தை இருக்குது, காரிமங்கலம் போவாங்க, அப்புறமேட்டுக்கு ஈரோடு சன மாடு கொண்டு வருவோம். ம், கருங்கல்பாளையம் கொண்டு வருவோங்க.
கருங்கல்பாளையம்.
எல்லா மாடுமே நம்மகிட்ட இருக்கு.
கண்ணு மாடுகள்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்?
நான் நம்மகிட்ட ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து லட்ச ரூபா மாடு வரைக்குமே இருக்கு. ம்,
சரி, இந்த ஜெர்சி உங்களுதா?
இல்லை அது நம்மளுது இல்லைங்க, நம்மளுது இல்லைங்க.
உங்களுது இல்லை. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் என்ன கான்டாக்ட் அப்படியே நம்பர் சொல்லுங்க.
நான் number nine five double zero six eight three five four six. என் பேர் தினேஷுங்க.
Four six Dinesh.
ஆ ஃபார்ம் பேர் தினேஷ்குமார்னு சொன்னால் அவங்க தெரியும்.
Form பேரு
நம்ம சந்தைகிட்ட.
சரௌண்டிங்லேயே.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ம்.
அப்படியே இதில் வந்தோம்னா எல்லாமே ஹெச்எஃப் பார்க்குற எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஜெர்சியில் சேருங்க, ஜெர்சியில மொட்டை மாடு. அந்த இருக்கிற புறமே ஹெச்எஃப் எல்லாமே நின்று விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே அந்தல போயிடலாம். ஹெச்எஃப் மொட்டை மாடு. ஐயா, இது என்ன விலை வருங்க ஐயா? இந்த பெரிய மாடு. ஆ, அவர் வேறு போன் பேசிட்டு இருக்கிறாரு. சரி, ஓகேங்க. எல்லாம் சந்தை முடிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால. ஆமாங்க, அதுவோ பெரிய பெரிய ஹெச்எப் எல்லாமே விலை பேசி முடிச்சு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விலை முடிஞ்சு ஏற்றியாச்சு. மும்முரமாக விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து இங்கே கவர் பண்ண முடியாது, உள்ளே போயிடுவோம். மணி இப்போ பதினொன்றுக்கு மேல இருக்கும், பதினொன்றரைக்கு பக்கமா இருக்கு. இப்போ வந்து மாடு மறுபடியும் வரத்திருக்கு. இதெல்லாமே சின்ன இதில் இருந்து முத்துநாயக்கம்பட்டியிலிருந்து வர்ற மாடுகள் நினைக்கிறேன். எல்லாமே ஹெச்எப் நல்லா கொண்டாந்துட்டு இருக்காங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அங்க ரெண்டு மாடு வாங்கி கட்டி இருக்காங்க கிடாரி. இந்த மாதிரி நல்ல தரமான கிடாரிகள் வேணாலும் இங்க வந்து வாங்கலாம். ஆஹ் இந்த வத்தக்கறவைன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணா, இது என்ன வத்தக்கறவையா? பால் அளவு எத்தனை கொடுக்கும்? அதான் தெரியல. வாங்கியிருக்கீங்க. ஆஹ் இந்த மாடு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. ரெண்டு ஈத்து இறங்கி இருக்குங்காங்க. பால் அளவு சந்தேகப்பட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் நல்லா செக் பண்றாங்க.
அவருக்கு ஆஹ்
நல்லா வாங்குற வியாபாரி நிறையா உள்ள வர்றாங்க மாடு
நிறைய வியாபாரி வர்றாங்க. அது போக அதெல்லாம் விலை முடிஞ்சு கூட்டிட்டு போவாங்களாட்டு இருக்குங்க.
நல்லா கூட்டிட்டு போறாங்க.
விலை முடிஞ்சுது. அது போக போற மாடுகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்படியே நம்ம உள்ள போய் இருக்கிறத பார்த்துருவோம்.
நிறையா
ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வரும் இந்த ஜெர்சி?
இந்த பெருசு பேசுதா
அவர் ஏதோ அங்க போயிட்டு இருக்கிறாரு. இது வத்தக்கறவைன்னு தான் நினைக்கிறேன். இது என்ன ரேட்டுக்கு வாங்கலாங்க இந்த செவலை? அவங்க என்ன ரேட்டு சொல்றாங்களோ அவங்களுக்கு கேளு அப்படிங்கிறீங்களா? சரிங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஜெர்சி ஒண்ணு வாங்கியிருக்காங்க. வாங்கியிருக்கீங்களா? நல்ல பெரிய தரத்துல இருக்கிற மாடு, மொட்டை கொம்போடு இருக்கு. வத்தக்கறவை தான் நினைக்கிறேன்.
இளங்கறவையா ஒத்தக்கறவையா? அண்ணா இது என்ன ரேட்னா வருது? முப்பது ரூபா. நீங்க வாங்கியிருக்கீங்களா? ஈத்து எத்தனை ஈத்துன்னு இறங்கியிருக்கு இதுக்கு?
ரெண்டாம்
ரெண்டா நீத்து.
எங்க கருப்பு?
ரெண்டு ஈத்து இறங்கியிருக்கு. முப்பது ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
ஏய் கொடுக்க வேண்டாம்,
கொடுக்க அதுக்குள்ள பேசிட்டாங்க, மும்மரமா போயிட்டு இருக்கிறாரு. பால் அளவு எத்தனைன்னு தெரியல. சரி ஓகே, அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா ஜெர்சி கொம்போட நல்லா மடி திரண்டு கிடக்கு. விலை முடிச்சு பேசிட்டு இருப்பாங்களே இருக்கு. நல்ல பெரிய நார்மல் சைஸ் மாடு. அது போக இந்தல பார்த்தோம்னா இது ஒத்தக்கறவை தான். ஹெச்எஃப் கிராஸ் நினைக்கிறேன். ஹெச்எஃப்ஆ? அண்ணா இது என்ன ரேட்னா வரும்? இது என்ன விலை வருங்க? நாற்பது ரூபா. வத்தக்கறவைங்களா? பாலை வாங்கியிருக்கீங்களா? அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிருங்க. டீட்டெயில் மட்டும்.
என்னண்ணே?
அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஹலோ, ஆ வேளாண்மலை.
ஏழாம்பள்ளி. இப்போ வந்து ஹெச்எஃப் ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஈத்து எத்தனை இறங்கியிருக்கு இந்த மாடு?
எல்லாம் ஆறு போய் பார்த்தாங்க, ஈத்தெல்லாம் போய் நாங்கள் இங்கே போய் பார்த்தோம்.
ஒரு மூணு ஈத்து இருக்கு. ஈத்தெல்லாம் ஆறு பார்த்தாங்க தெரியாது.
அதெல்லாம் கணக்கே கிடையாது.
ஈத்தெல்லாம்
ஆ, அது நாங்கள் இங்கே வந்து வாங்கினது.
எத்தனை பால் அளவு சொல்லியிருக்காங்க
பால் தெரியல, அது
பால் கறக்குதா கறக்கலையா
தெரியல.
எப்படி ஆ எப்படிங்கிறது.
எல்லாம் ஆறு போய் பார்த்து
முப்பது ரூபாய்க்கு தான் வாங்கிருக்கீங்களா? விலை பரவாயில்லையா? நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய்
விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
என்ன பத்தாயிரம் வச்சு
பத்தாயிரம் வச்சு இந்த காலத்தில்.
பத்தாயிரம் எச்சு இப்போதைக்கு தான் வாங்கணும்.
ஆ ஆ ஆமாம் ஆ
வாங்கணும். பத்தாயிரம் வச்சு
பத்தாயிரம் எச்சே கொடுத்து வாங்கியிருக்காங்கிறாங்க.
ஆமாம்.
வெளி சந்தைக்கு என்ன சந்தைக்கு விலையெல்லாம் எப்படின்னு?
ஆகினாக்கா திருப்பூர்ல முப்பதாயிரம் விற்கும்.
திருப்பூர்ல வர்றது வேற மாடுங்க,
ஆ ஆ
இது வேற இல்லையா, இது மாதிரி ஆந்திரா வருது.
இது ஆந்திராவிலேருந்து வருது எல்லாம் நிறைய.
இது வாங்கி போய் தனியாக முப்பது ரூபா.
ஆந்திராவில வருது.
முப்பது ரூபாய் ஆகும் கடைசியில்.
சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா உள்ள உள்ள பார்த்தோம்னா ஜெர்சி மூணு மூணு மாடு கொண்டாந்துருக்காங்க. மூணுமே கை கறவை, வத்த கறவைன்னு சொல்லலாம். ஆஹ் வத்த கறவை இந்த ஏரியா சைடு சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணகிரி தருமபுரி சைடு எல்லாம் கை கறவைம்பாங்க. மடி எல்லாமே ஜம்முன்னு திறந்து கிடக்கு. மடிக்கால் எல்லாமே நல்லா பெருசா இருக்கு. மாடு பாக்குறதுக்கு நார்மல் சைஸ்ல ஒன்று இருக்கு. ஹெச்எஃப்ல கிராஸ்ல ஒன்று வந்திருக்க மாட்டிருக்கு. அதுவும் நல்லா பெரிய சைஸ் மாடு தான். இருக்கு. இந்த மூணுமே பாத்தீங்கன்னா அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணன் கிட்ட அடாடா அதுதான் ஏங்க ஐயா உள்ள வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க? அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம். அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
வணக்கம்ண்ணா. தாராபுரத்து பக்கம் செலாம்பாளையம்.
தாராபுரம்.
ம் ஆமாம்.
அங்கிருந்து இங்க மாடு கொண்டாந்துருக்கீங்களா? பரவாயில்லையே. அங்க குண்டடம் பக்கம் உங்களுக்கு நாளைக்கு மாடு இருக்கு.
அது நாளைக்கு நாளைக்கு மாடு இருக்குது.
நீங்க எப்படி வியாபாரியா?
வியாபாரம்.
எத்தனை மாடுகள் கைவசம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க?
பத்து மாடு இருக்குண்ணா.
பத்து மாடு இருக்கு. சரி, இப்ப அதனை கடைசியில் இருக்கிற ஜெர்சி ஒரிஜினலா இல்ல கிராஸா?
ஒரிஜினல் ஒரிஜினல் தானே, கிராஸ் நல்லா வத்தக்கறவை.
ஒரிஜினல். இதெல்லாமே ஜெர்சி கிராஸ், எல்லாமே வத்தக்கறவை தான். அது ஃபர்ஸ்ட் இருக்கிற செவலை என்ன ரேட் வருங்க?
ஆனால் அது முப்பது ரூபா சொல்லுச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
பல்லுனா கடமுளப்பு.
பல்லு கடை முளப்பு. ம் பால் அது ஒரு நாலு வெடி வரும்ண்ணா.
பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க? நாலு நாள் படி. ரெண்டாவது இருக்கிற மாடுங்க
அது ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுச்சுன்னா ஒரு முப்பத்தி ஏழு ரூபான்னு கொடுக்கலாம், இருபத்தி ஏழு ரூபான்னு கொடுக்கலாம்.
இருபத்தி ஏழு பதினோரு பண்ணலாம்.
ஆ ஃபைனல் பண்ணலாம்.
சரி, அந்த ஜெர்சி கருப்பு சட்டை
அது முப்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுண்ணா, முப்பத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துடலாம்.
முப்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ, அது ஆறு லிட்டரு கறக்கு.
ஆறு ஆறு லிட்டர் கிடக்கும். இது பால் வந்து கேரண்டியா? வத்தக்கறவை கை கறவை நீங்க அந்த சைடு, இங்க வத்தக்கறவைம்பாங்க.
கேரண்டி கேரண்டி கேரண்டி. ஆமாம், கைக்கறவை வாத்தக்கறவைம்பாங்க.
இந்த மாதிரி மாடுகள் என்ன கண்ணு மாடுகள் என்னாலும் கிடைக்குமா உங்ககிட்ட?
இருக்குது இருக்குதுங்க இருக்குது.
எப்பவுமே பத்து ரூபாய் கைவசம் இருக்குன்னு இருக்கீங்க.
ஆ இருக்குங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தைக்கும் போவோங்க.
எல்லா சந்தைக்கும் போவீங்க.
ஆமாம்,
அப்போ உங்களுக்கு ஆர்டர் பண்ணா அங்க வந்து கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
எண்பத்தி ஒன்று பத்து தொண்ணூறு ஐம்பது தொண்ணூற்றி நாலு நாலு
தொண்ணூத்தி நாலு தாராபுரத்துல எங்கீங்க?
தாராபுரம் செல்லாம்பாளையம் உடுமலை ரோட்டில்.
உடுமலை ரோட்ல.
ம் ஓகே.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வந்து எப்பவுமே பத்து ரூபாய் கைவசம் வச்சிருப்பேன் இருக்காரு. தேவைப்படுறவங்க அண்ணனோட அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே ஆஹ் ஐயா பிடிச்ச வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்துட்டு விளையாண்டு இருக்காங்க. ஆஹ் ஆனா அப்படியே பிடிங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு வந்து சந்தையில எப்படி போயிட்டு இருக்கீங்க? வியாபாரம்
சந்தையெல்லாம் சுமாரா போய்கிட்டு இருக்குது ஐயா.
சுமாராதான் போகுது.
ஆமா, ரொம்ப போர்ஸ் இல்லையா.
சாவடெல்லாம் வைக்க முடியாதுங்க, ஆயிரம் தான் வைக்க முடியும்.
இப்ப வந்து நீங்க அஞ்சு பேர் இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
வியாபாரிகள் மாடு வாங்கி தரவங்க.
நான் புரோக்கருங்க ஐயா, இவர் டிரைவருங்க ஐயா.
நாங்க ஐயாயிரத்து விட்டுருவோம்.
என்னங்க, இவர் டிரைவருங்க, நான் புரோக்கரு, தரவாளி. இவங்கெல்லாம் முதலாளிகள், மாடு கொண்டார வியாபாரிகள்.
மாடு கொண்டாட வியாபாரிகள்.
ரெண்டாயிரத்து வச்சிருவாருங்க, நாங்க ஐயாயிரத்து வச்சுட்டு போயிருவோம்.
ஆமா.
அதுதான் உண்மை.
சரி சரி.
தெளிவா பேசுங்க, தெளிவா பேசுங்க, அதை சொல்லுங்க.
இந்த மாதிரி சந்தைக்கு வந்தா எப்படி மாடு ரேட் எப்படி பேசி வாங்கி தருவீங்க?
ஆமாங்க ஐயா, மாட்டை பொறுத்து வாங்கி பேசி வாங்கி தருவோம்
நீங்க வாங்கி தர மாடு வந்து பால் வந்து கம்மியா கறந்தீங்கன்னா
நல்ல மாடா தேர்ந்தெடுத்து அது கேரண்டி வாங்கி கொடுத்துருவாரு.
ஐயா. கேரண்டி வாங்கி தர முடியாது.
தர முடியாது.
ஆனா அவங்க பத்து லிட்டர் இருக்கும்னு சொன்னாங்கன்னா நாம அஞ்சு லிட்டர் கணக்கு போடணும்.
பாதிக்கு பாதி.
ஆமா, அப்புறம் அவங்க கிட்ட போய் வீட்டுல போய் தீனி வச்சு வச்சு மேல எவ்வளவு வந்தாலும் தப்பு இல்லை. ஆமா,
இப்ப தரகு வந்து
தரவு ஆயிரம் ஐயா எனக்கு.
ஆயிரம்.
ஆமா, சில ஆளுக்கு ஐயாயிரம் திருடு திரியிறானுங்க, எனக்கு ஆயிரமே போதும் ஐயா.
ஏன் தான் ரெண்டாயிரம் கூட பண்றதா?
ஆமா.
சரிங்கய்யா, போதும். ரொம்ப நன்றி. எல்லாம் ஒரே ஜாலியா விளையாண்டு இருக்காங்க. எல்லாம் ஃபுல்லா ஐயாவை தான் நோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஜோடி.
ரெண்டு பேருமே ஜோடி.
ஆமா,
அவர் பேருங்க? உங்க பேரு?
என் பேர் பழனிசாமி.
பழனிசாமி. அவர் எங்க இருந்து வர்றாருங்க?
இவரு இவர் வந்து கோயம்புத்தூர் இருந்து வர்றாரு.
பல்லடம் லட்சியமில்ல. ஆ,
நான் வந்து நம்ம ஈரோடு மாவட்டம் அனுமன்பள்ளியில இருந்து வர்றேன்.
அனுமன் பள்ளியில இருந்து வர்றீங்க. சரி சரி, உங்க ரெண்டு பேர்த்த கான்டாக்ட் பண்ணாவே போதும்.
போதும்,
இங்க சந்தைக்கு ரெகுலரா வந்துருவீங்க.
வந்துருவோம்.
சரி, ஓகேங்க ஐயா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜெர்சிலே செவலை ஒன்று வச்சிருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா திரண்டு இருக்கு. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா ரொம்ப டெரராகவே இருப்பாரு இருக்குது. ஐயா இது என்ன விலை வருங்க? ஐயா இது என்ன விலை வருங்க? நாற்பத்தி மூணு. செனமானுங்களா?
இல்லை, கைக்கரை
கைக்கறவை. ஆஹ் ஈத்து எத்தனை ஈத்துங்க ஐயா இறங்கி இருக்குது? மூணா நீத்து. மாடு நல்லா அழகா இருக்கு பாக்குறதுக்கு ஜம்முன்னு. ஆஹ் நல்லா பல பலன்னு கொண்டாந்துருக்கிறாரு. மினுமினுன்னு தெரியுது வெயிலுக்கு அதுக்கும். ஆஹ் நீங்க எப்படி வியாபாரியா?
மாடு கொண்டாந்து. ஆமாங்க, வியாபாரி காட்டுக்காரன் நான்.
காட்டுக்காரரு. வளர்த்தி கொண்டாடுறீங்க?
ஆமாம். இல்லைங்க, வளர்த்தி கொண்டு வர்றேன்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஏ தாராளம் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் இன்னும் நாலு இருக்குங்க, அவ்வளோதான்.
நாலு உருப்படி இருக்கு.
ஆமாம்.
உங்க பேரு போன் நம்பருக்கு சொல்ல முடியுமா?
ஆ என் பேர் இளங்கவேல்.
எங்கிருந்து வரீங்க ஐயா?
ஒத்தக்குறை.
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
இது காலையில் நாலு லிட்டர், சாயங்காலம் மூன்றரை லிட்டர் வரும்.
பத்து கறவையிலையா?
ஆ இல்லை இல்லை, பத்தக்கரை இல்லைங்க. அது
கண்ணு போடும்போது எத்தனை கொடுக்குங்க?
கண்ணு மூணு மாதத்துக்கு கண்ணு போது காலக்கண்ணு விற்று போடுங்க. ஆமாம்.
ஈத்துங்க ஐயா?
இதான் மூணாம் நேற்றுங்க.
மூணா நீத்து. பல்லு எத்தனை போட்டிருப்பீங்க?
பண்ணு வந்துருச்சுங்க.
பல்லு வந்து பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ ஆமாம்
இந்த மாதிரி மாடுகள் என்ன ஃபைனல் என்ன ரேட் சொல்றீங்க?
ஆமாம்.
என்ன ரேட்?
ஃபைனல் முப்பத்தாறு ரூபாய்னு கொடுப்போங்க.
முப்பத்தி ஆறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் என்ன தொடர்பு இருக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
சரிங்க.
ஃபோன் நம்பர்
ஃபோன் நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி முப்பது ஐம்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
ஆமாம்.
பேருங்க?
தங்கவேல்.
தங்கவேல். சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks.
வாங்க, வணக்கம். அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது கிராஸ் மாடு தான். கண்ணு வந்து காளை கண்ணுன்னு நினைக்கிறேன். அது போக ஜெர்சி கருப்பு சட்டையில் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த ஒரு மாடு வச்சிருக்காங்க. அது பார்க்குற வளர்த்தம் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா அம்சமா இருக்கு. நல்லா விலை மோதிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம். உங்க பேரு?
பழனிசாமி.
நீங்க எங்கிருந்து வரீங்க ஐயா?
சிறுலூர்லேருந்து வர்றோம். சிறுலூர் சிறுலூர்.
சிறுவூர்.
ஆமாம்.
வந்து கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், கிரா கிராஸ் மாடுங்க.
என்ன காசுல சேர்த்து காசு மாடு.
ஆமாம், கண் கண்ணு கால கண்ணுங்க.
கண்ணு காளை கண்ணுங்களா கிடாரியா? காளை கண்ணோட இருக்கு.
ஆமாம்,
கண்ணு போட்டு எத்தனை மாசம் இருக்கு?
கண்ணு போட்டு ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாசம் காளை கண்ணோட சேல்ஸுக்கு வந்துருக்கு.
ஆமாம்,
பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் ஒரு ரெண்டரை ரெண்டரை வருங்க.
ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் கொடுக்குங்களா ஒரு நாளைக்கு?
அஞ்சு லிட்டர் ரெண்டு நேரம், ஒரு ரெண்டு நேரம் அஞ்சு. ஆமாம், ஒரு நாளைக்கு.
கண்ணுக்கு போக
கண்ணு போவா
என்ன ரேட்னா சொல்றீங்க?
முப்பது ரூபா சொல்கிறேங்க.
முப்பது ரூபா.
ஆமாம், இது ரெண்டாம் நீத்து ஆறு வேலை கிடாரி.
ஈத்து எத்தனை இறங்கியிருக்கு? ஆறு பல் கிடாரி, ரெண்டா லிட்டரு, முப்பது ரூபா ரேட் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபைனல் ரேட் இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, அரிசி தரலாங்க.
அனுசரிச்சு தரலாம். நீங்க வியாபாரியா வளர்த்தி வந்தாருங்களா?
ஆ, நான் வளர்த்தி கொண்டாடுறேங்க.
அது போக இந்த மாடு உங்களுதா?
அந்த மாதிரி எங்களுக்கு தானுங்க.
இந்த கண்ணு மாடு உங்களுதா?
ஆமாங்க, அது இருபது ரூபாய்ங்க.
இது என்ன ரேட் வருது? இருபது ரூபா.
ஆமாம், கண்ணோட சேர்ந்து இருபது ரூபா.
கண்ணோட சேர்த்தீங்களா? என்னண்ணா சொல்றீங்க? ரொம்ப கண்ணு குட்டியே பார்த்தீங்கன்னா கிடாரியே இருபது ரூபாய்க்கு
ஆமாங்கண்ணா, சம்பளம் மாடுங்க.
மாடு சம்பல்
ஆமாம், மாடு கிராஸ் மாடு தானுங்க. அது அப்புறம் லிட்டர் பால் வருங்க.
ரெண்டு ரெண்டு லிட்டரு,
ஆமாம், ரெண்டு நேரம் ஆறு நாலு லிட்டர் வரும்.
நாலு லிட்டரு வரும் ஒரு நாளைக்கு.
ஆமாம், அது வந்து ஒரு பதினெட்டரை கேட்குறாங்க, இருபது தான் சொல்கிறோம்.
சரி, இருபது சொல்றீங்க, பதினெட்டு மட்டும் மோதுறாங்க.
ஆமாம், அது இல்லை இல்லை மூணு மாதம் இருக்காது, அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் இருக்குது.
கண்ணு இது மூணு மாசம் இருக்குங்களா? ரெண்டு மாசம் காலக்கண்ணு.
ம், காலக்கண்ணு
அதான் அந்த ஜெர்சிங்க அது உங்களுக்கு தானா?
அது இல்லை, அது இன்னொருத்தர்
அது உங்களுக்கு இல்லை. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாங்கண்ணா.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
இப்போ நாட்டு மாடு இருக்குது என்கிட்ட.
நாட்டு மாடு தான் இருக்கு.
ஆமாம், நாட்டு மாடு நாலு லிட்டர் இருக்குது.
நாட்டு மாடு இல்லைன்னு
ஒரு யார் மூணு மூணு லிட்டர் கறக்கிற மாடு இருக்குது.
சரி
ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் இருக்குது. கடாரி கன்று ஒரு நல்ல மாடு.
சரி,
மறுபடியும் நாற்பது ஒன்று இருக்குது. மறுபடியும் இரு இருபத்தொம்பதுல ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மூணு மாடு இருக்குதுங்க வீட்டில்.
நாட்டு மாடு.
ஆமாம்,
சரி, ஓகேண்ணா. இந்த மாடு இல்லைன்னா நாட்டு மாடு தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஆ, கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தாறு தொள்ளாயிரத்தி அறுபது.
நல்லா கரூர் சிறுவலூர்லேருந்து வரீங்க.
ஆமாம், ஆ, சில்லூர். ஆமாங்க, சரி சரி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசியை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே.
ஆ.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.